الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த ஒரு நாள் மாநாட்டிலே நமது மார்க்கத்தை பற்றிய பல்வேறு செய்திகளை தூய்மையான வடிவத்திலே நாம் அறிந்து கொள்வதற்காக குழுமி இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே சத்திய கொள்கையும் சமுதாய ஒற்றுமையும் என்ற தலைப்பு எனக்கு ஏன் தரப்பட்டுள்ளது என்பதை இந்த அமர்வுடைய தலைவர் அவர்கள் உங்களுக்கு குறிப்பிட்டார்கள். ஏகத்துவ பிரச்சாரத்தை முடுக்கி விழும் பொழுது மக்களிடத்திலே நிலவுகின்ற மார்க்க விரோதமான காரியங்களை சுட்டிக்காட்டும் பொழுது ஒன்றுபட்டு கிடந்த முஸ்லிம் சமுதாயம் பிளவுபடுகின்ற நிலைமை ஏற்படுகிறது. இப்படி நாம் பிளவுபட்டு போகலாமா? இந்த மார்க்க சட்டங்களை சொல்வதால் பிளவு வருகிறது என்று சொன்னால் அதை சொல்லாமலே தவிர்த்து விடலாமே, நாம் ஒன்றுபட்டு வாழலாமே என்றெல்லாம் சிலர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இந்த ஒற்றுமையை பேசக்கூடியவர்களிலே பலதரப்பட்ட சிந்தனை உடையவர்கள் இருக்கிறார்கள். சில பேர் நாளைய மறுதினம் இஸ்லாமிய ஆட்சியை இந்தியாவிலே உருவாக்கப் போகிறோம் என்று கற்பனை கனவிலே வாழ்ந்து கொண்டு அந்த ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ஒரு சித்தாந்தத்தை மக்கள் மத்தியிலே வைக்கிறார்கள்.
இன்னும் சில பேர், நமக்கு இந்த நாட்டிலே ஏராளமான பாதிப்புகள் ஏற்படுகின்றன, அந்த பாதிப்புகளுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். அப்படி பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடையே இருக்கின்ற மார்க்க சம்பந்தமான கருத்து வேறுபாடுகளை எல்லாம் ஓரங்கட்டி வைத்துவிட்டு நாம் அனைவருமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற காட்சியை பார்க்கிறோம். இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், அவர்களும் ஒற்றுமையை பேசுவார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால், இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை சொன்னதற்காகவே நமக்கு எதிராக வன்முறையை கட்டவிழ்த்தவர்கள். ஒற்றுமையை பேசுகிற அவர்கள் கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்வதை விடுத்து கைகளால் கருத்துக்களை எதிர்கொண்டவர்கள். அவர்களுடைய எல்லா முயற்சிகளும் தோற்று போன பிறகு இந்த வாதங்களுக்கெல்லாம் பதில் இல்லாத பொழுது ஒற்றுமை என்ற முகமூடி அணிந்து இந்த பிரச்சாரத்தை நிறுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்பதற்காக ஒற்றுமை, சமுதாயத்தை காக்கப் போகிறோம் என்பதற்காக ஒற்றுமை, தங்களுடைய சாயம் வெளுத்து வருவதை தவிர்ப்பதற்காக ஒற்றுமை, இப்படி பலதரப்பட்டவர்கள் ஒற்றுமை என்ற முழக்கத்தை மக்கள் மத்தியிலே வைத்து அவர்களுடைய பிரச்சாரத்தை, வேகத்தை, வீரியத்தை, அவர்கள் ஆற்ற வேண்டிய சமுதாய கடமைகளை எல்லாம் தடுத்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்படியானால் ஒற்றுமையை பற்றி நாம் என்ன முடிவுக்கு வருவது? ஒற்றுமையே கூடாதா அப்படி நாம் சொல்லுகிறோமா? அல்ல ஒற்றுமை வேண்டும் என்பதற்காக பிரச்சாரங்களை, கருத்து வேறுபாடுகளை விட்டுவிட வேண்டுமா என்று பார்த்தால், ஒற்றுமை வேண்டாம் என்று சொல்லக்கூடியவன் முஸ்லிமாக இருக்க முடியாது. ஒற்றுமை கண்டிப்பா வேண்டும், ஒற்றுமையாகத்தான் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு உவமானங்களை, உவமைகளை கூறி இந்த சமுதாயம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். முஸ்லிம்கள் அனைவரும் ஒரு கட்டிடத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற செங்கற்களை போன்றவர்கள். எல்லா செங்கற்களும் சேர்ந்துதான் முஸ்லிம் சமுதாயம். அதில் சில கற்கள் உருவப்படுமானால் கட்டுக்கோப்பு குலைந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதே போல முஸ்லிம்கள் அத்தனை பேரும் ஒரு உடலை போன்றவர்கள். ஒரு உடம்பிலே ஒரு உறுப்புக்கு ஏதாவது தொல்லை ஏற்படுமானால் மொத்த உடம்பும் அந்த தொல்லையை அப்புறப்படுத்துவதற்காக அல்லது அதிலே பங்கெடுத்துக் கொள்வதற்காக பாடுபடுவதை பார்க்கிறோம். கண்ணுக்கு நோய் என்று சொன்னால் அந்த நோயை தீர்க்கிற முயற்சியை கண் செய்வதில்லை, கால்கள் செய்கின்றன, கைகள் செய்கின்றன, வாய்கள் மருத்துவரிடத்தில் பேசுகின்றது. மொத்த உடலும் சேர்ந்து உழைத்த அந்த பணத்தை அதற்காக கொடுக்கப்படுகிறது. இப்படி ஒரு கண் நோய்க்காக மொத்த உடம்பும் பாடுபடுவது போல முஸ்லிம் சமுதாயத்திலே யாருக்காவது பிரச்சனை என்றால், பாதிப்பு என்றால், வறுமை என்றால், கஷ்டம் என்றால் நீங்கள் அனைவரும் சேர்ந்து அதில் பங்கெடுத்து தீர்க்க முயற்சி செய்யுங்கள்.
என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தியதை எல்லோரும் சொல்வார்கள். தெரிந்த செய்திதான், ஆதாரப்பூர்வமான செய்திதான். அல்லாஹ் கூட தன்னுடைய திருமறை Quran இலே இந்த ஒற்றுமையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சமுதாயம் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருந்தது என்பதை சிலாகித்து சொல்கிறான். இது குன்தும் அதான், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள். நினைத்து பாருங்கள், இன்னைக்கு வந்து எல்லா அண்ணன் தம்பியாக ஒன்னா இணைந்திருக்கிறீர்கள். இதுக்கு முன்பு எப்படி இருந்தீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான். இது குன்தும் அதான், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்களே, அந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், அவன் உங்கள் இதயங்களுக்கு மத்தியிலே பிணைப்பை ஏற்படுத்தினான். ஃபஅஸ்பஹத்தும் பினிஅமத்திஹி இஹ்வானா, அவனுடைய அருளால் உடன்பிறப்புகளாகவே நீங்கள் மாறிவிட்டீர்கள். அல்லாஹ் சொல்றான், நீங்க யாரோ அவர் யாரோ, அல்லாஹ்வுடைய அருளால் எப்படி இன்றைக்கு மாறிவிட்டீர்கள் என்று சொன்னால் உடன்பிறப்புகளாக மாறிவிட்டீர்கள் என்று அல்லாஹ் ஒரு அருளாக சொல்லி காட்டுகிறான். ஒதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நினைத்து பாருங்கள். நேற்று எப்படி இருந்தீர்கள்? குலத்தின் பெயரால, மொழியின் பெயரால, பிரதேசத்தின் பெயரால, நிறத்தின் பெயரால, பொருளாதார ஏற்றத்தாழ்வின் பெயரால நீங்கள் பிளவுபட்டு அடித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் வெட்டி குவித்துக் கொண்டிருந்தீர்கள். இப்படி இருந்தவர்களை எனது அருளால் நான் ஒன்றுபடுத்தியிருக்கிறேன், உடன் பிறந்த சகோதரர்களாக ஆக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் அதை ஒரு பெரிய பாக்கியமாக, ஒரு பெரிய அருளாக, இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய கிஃப்டாக அல்லாஹ் வந்து அதை சொல்லி காட்டுகிறான். எந்த மாதிரியான ஒற்றுமை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த சமூகத்தில் நிலவிய ஒற்றுமை என்னவென்று சொன்னால், எந்த இடத்திலெல்லாம் நாம் தோற்று விடுவோமோ, எந்த இடத்திலெல்லாம் தோற்றுக் கொண்டு இருக்கிறோமோ அந்த இடத்திலே அந்த ஜெயித்து ஒற்றுமை உண்டாக்கினார்கள். எதுல தோற்கிறோம்? நம்ம ஊரு, சொந்த ஊரு, வெளியூரு, இந்த மாதிரியான வாதங்கள்ல தான் நம்ம அடிபட்டு போயிடுறோம். என்னதான் நீங்க சகோதரத்துவத்தை பேசினாலும் சமத்துவத்தை பேசினாலும் கடையநல்லூருக்கு பிழைக்க வந்தவனை உங்களுக்கு சமமா ஆக்க மாட்டீங்க. நீ பிழைக்க வந்தால் தானே, பஞ்சம் பிழைக்க வந்தவன் தானே. அவன் முஸ்லீமாகவே இருந்தாலும் சரி, உங்களை விட சிறந்த முறையிலே அவனுடைய நம்பிக்கை இருந்தாலும் சரி, வணக்க வழிபாடுகளிலே அவன் மூழ்கி திளைத்திருந்தாலும் சரி, பெரிய தியாகங்களை செய்தாலும் சரி, உங்களுக்கு வாரி வாரி வழங்கினாலும் சரி, அவனை ஒரு இடத்தில் நிறுத்தி விடுவீர்கள். உங்களுடைய நல்லது கெட்டதில் அவனை சேர்க்க மாட்டீர்கள், அவனை முன்னிலைக்கு வர விட மாட்டீர்கள். இந்த இடத்திலே நாம் எல்லோரும் தோற்று போய் கொண்டிருக்கிறோம். நம்ம ஊர் எங்களுக்கு சொந்தமான ஊர், நீ நேற்று வந்து எங்களுக்கு சமமா, நீ எங்களுக்கு அறிவுரை சொல்ல போறியா, எங்க நிர்வாகத்தில் நீ ஒரு மெம்பரா போக போறியா? இப்படி நினைக்கக்கூடிய நினைப்பு நம்மிடத்தில் கூட இன்றைக்கு மிச்சமாக இருந்து கொண்டு இருக்கக்கூடாது. நம்மிடத்தில் மிச்சமாக இருக்கிறது. பள்ளிவாசல்ல சமமா உட்கார விடுவோம், சகோதரத்துவத்தை பேசுவோம், ஒருவர் ஒருவர் கையிலாக கொடுத்துக் கொள்வோம், ஒரு தட்டத்தை சாப்பிடுவோம். ஆனால் சில விஷயங்கள்ல அவர்களை இரண்டாம் தர மக்கள்.